காவேரி குமரன் சொன்னதை கேட்டுட்டு கண்டிப்பாக விஜயால் என்னை பிரிஞ்சு 4 நாள்லாம் இருக்கவே முடியாது, நீங்கள் வேணால் பாருங்கள், நாளைக்கே என்னை பார்க்க வருவாங்கன்னு நம்பிக்கையோட பேசிட்டு உள்ளே வந்து மறுபடியுமே விஜய்க்கு கால் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் விஜயோட ஃபோன் மறுபடியுமே ரீச் ஆகலை. ஆனால் அவங்க அந்த வாய்ஸ் நோட்டை மட்டும் பார்த்துட்டாங்க. ஸோ அடுத்த நாள் மறுபடியும் மறுபடியுமே அவங்க விஜய்க்கு கால் பண்ண ஒரு வழியாக விஜய் அவங்களோட ஃபோனை கட் பண்ணுறதை நிறுத்திட்டு அவங்களோட ஃபோனை அட்டன் பண்ணி என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்க காவேரியும், ஏங்க நான் அனுப்பின வாய்ஸ் நோட் எல்லாத்தையுமே கேட்டுட்டீங்கல்ல? ஆமாம் நான் கேட்டுட்டேன், அதுக்கு என்ன இப்போ? ஷாக்கான காவேரியும், என்னங்க அதுக்கு என்ன இப்போன்னு கேட்குறீங்க? நான் வீட்டில் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேங்க, இப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் வீட்டில் வந்து பேசினா மட்டும் போதும், அம்மாவும் உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னாங்க, வந்து அவங்கக்கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு என்னை உங்கள் கூடயே கூட்டிகிட்டு போங்கங்க. ஏன் நான் எதுக்காக உன்னை என் கூட கூட்டிகிட்டு போகணும்? உனக்கு தான் உன்னோட குடும்ப பிரச்சனை தானே முக்கியம், நீலாம் என் கூட வந்தாலும் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன், உனக்கு அங்கே தான் முக்கியம்னா நீ அங்கேயே இருந்திருக்கோ, நான் உன்னை பார்க்க கண்டிப்பாக வரமாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் காவேரி, ஐயோ நம்ம மேலே இவ்வளோ கோவமாக இருப்பாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லையே, சரி நம்மளும் ரொம்பவே ஓவராக தானே பண்ணிட்டோம், நமக்கெல்லாம் இது தேவை தான், அதனால தான் விஜய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்மக்கிட்டே இப்படி நம்ம கொஞ்சம் கூட முக்கியமே இல்லை, நீ வேண்டான்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவரோட மனசு என்னை பிரிஞ்செலாம் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியுமே விஜய்க்கு கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் விஜய் மறுபடியும் மறுபடியும் அந்த ஃபோனை கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனால காவேரி ஒரு பக்கம், ஒருவேளை பாட்டி சொன்ன மாதிரியே விஜய் நிஜமாவே என்னை பிரியணுன்ற முடிவை எடுத்துட்டாங்களா என்ன, அதனால தான் இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு மனசுக்குள்ளே லைட்டாக யோசிச்சுட்டு, சிச்சி அப்படிலாம் இருக்காது, நீ என்ன லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா காவேரி, கண்டிப்பாக விஜய்லாம் அப்படி பண்ணவே மாட்டாங்க, ஏதோ கோவத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரத்துலேயே அவங்களோட கோவம் குறைஞ்சிரும், அதுக்கப்புறமா என்ன பார்க்க ஓடி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த சாரதாவும் அவங்க தானாகவே பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, என்னடி என்ன உனக்கும் விஜய் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிறாங்கன்ற சந்தேகம் வந்துருச்சா என்ன, அதனால தான் இப்படி தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்கியா? சேச்சா அப்படிலாம் இல்லைம்மா, விஜய்க்கு நான் இப்போ தான் கால் பண்ணேன், அவர்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டேம்மா, கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் இங்கே வந்துடுவாங்க, நீ வேணா பாரு, அவர் வந்ததுக்கப்புறமா நீயே ஆச்சரியப்படுற மாதிரி அவர் என் மேலே இருக்க பாசத்தை எல்லாத்தையுமே காட்ட போகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் விஜய் பேசுறதுனால அவங்களுக்குள்ள பயமா இருந்தாலும் அது எதையுமே வெளியே காட்டிக்காம விஜய் மேல இருக்க அசைக்க முடியாத நம்பிக்கையை சாரதா கிட்ட காட்டிக்கிட்டு அவங்கள கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாரதாவுமே, என் பொண்ணுக்கு அவன் புருஷன் மேலே அவ்வளோ பாசம் இருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கு, அதே சமயத்தில் பயமாகவும் இருக்கு, பார்ப்போம் அந்த தம்பி வரட்டும், அவனும் இவ்வளோ மாதிரியே பேசினா நம்ம சரியான முடிவை எடுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்த்து வைக்கலான்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா நமக்கு இப்போதான் புரிய வருது, விஜய் இந்த மாதிரி காவிரி கிட்ட வேண்டா வெறுப்போட பேசுனது எல்லாமே ரொம்ப தூரத்துல இருந்து இல்லை, சும்மா காவேரியோட வீட்டு பக்கத்துல இருந்து தான். ஆனால் என்ன, அவங்களோட கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆனதுனால அவங்களால இன்னுமே காவேரியோட வீட்டை ரீச் பண்ண முடியல. ஸோ அவங்க ரோட்டில் உட்காந்து லிஃப்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வழியாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு டூ வீலர்காரங்களுமே லிஃப்ட் கொடுக்க அங்கேருந்து அவங்க சாரதாவோட வீட்டுக்கு செம்ம சந்தோஷத்தோட காவேரியை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு நேரம் போக போக எங்கள் விஜய் தன்னை பார்க்க வரமாட்டாங்களோ, ஒருவேளை இன்னைக்கு மட்டும் விஜய் வரலனா கண்டிப்பாக அம்மா கிட்ட நான் சொன்னது எல்லாமே பொய்யுன்ற மாதிரி ஆயிடுமே, அம்மா விஜய் மேலே இருக்க நம்பிக்கையுமே இழந்துருவாங்களேன்னு சொல்லிட்டு பயத்தோட தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி காவேரியை டென்ஷன் படுத்தி பார்க்கறதுல தான் விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம் இல்லை. அதனால தான் தான் பொண்டாட்டி தான் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கான்றத வெளியே ஜன்னல் வழியாக நின்று பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நேரமாக விஜய் வருவாங்க வருவாங்கன்னு வாசலையே எதிர்பார்த்துட்டு இருந்த காவேரியும் இவ்வளோ நேரமாக ஜன்னல் பக்கமாக நின்றுட்டு இருக்க விஜயை பார்க்கவே இல்லை. ஆனால் கரெக்டாக இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்ற சாரதாவும் விஜய் வாசலை நின்று காவேரியவே பார்த்துக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு, மாப்பிள்ள கொஞ்சம் உள்ளே வந்து பாருங்க, இதுக்கப்புறமா நாங்கள் யாரும் உங்கள் ரெண்டு பேரையுமே சந்திக்கிறதுல எந்த தடையையும் போட மாட்டோம், நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சாரதா இந்த மாதிரி விஜய் கிட்ட பேசுகிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா காவேரியும், என்னங்க நீங்கள் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நேரமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு 10 நிமிஷமா இங்கேயே தான் நின்றுக்கிட்டு என் பொண்டாட்டியை சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் அவ தான் நான் இங்கே இருக்கிறது கூட தெரியாமல் வேற எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருந்தா. அப்படி மேடம் என்ன யோசிச்சிங்க? போதும் போதும், இதெல்லாம் நீங்கள் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல உள்ள வாங்க தம்பி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சரிங்கத்தன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் காவேரியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் சீரியஸாக சாரதா கிட்ட பொறுப்போட பேசலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அவங்க கிட்ட, சொல்லுங்க நீங்கள் என்கிட்ட என்ன கேட்கணும்? இல்லை என் பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு எனக்கு இப்போதான் தெரிய வந்துச்சு, உங்களுக்கு இது சந்தோஷமா இல்லையா? என்னங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க? நான் உண்மையாகவே காவேரி இப்படி சொன்னதுக்கு அப்புறமா எவ்வளோ சந்தோஷப்பட்ட தெரியுமா? இப்போதான் நான் வாழ்றதுக்கே ஒரு அர்த்தம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு பொண்டாட்டி புள்ள, அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதை விட எனக்கு வேற என்னங்க வேணும்? ஆனால் இருந்தாலும் இவ ஒன்றும் முறைப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு கிடையாதுல்ல, கான்ட்ராக்ட் மூலியமாக தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஏன் இப்போ இவ கர்ப்பமாக இருக்கான்றதை கேட்டதுக்கு அப்புறமா எனக்கே இவளை பற்றி மோசமாக யோசிக்கணும்னு தோணுது. நீங்களும் எந்த எண்ணத்தோட இவளை இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியலை. இந்த ஊர் உலகமும் எப்படி இவளை பற்றி பேசணும்னு நினச்சாலும் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, விஜய் உடனே, ச்சே ஏங்க இப்படி யோசிக்கிறீங்க? இங்கே பாருங்க, நாங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் முறைப்படி தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். இருந்தாலும் அதுக்கப்புறமா மனசார புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவளுக்கு இந்த மாதிரி குழந்தைய உருவாயிருக்குங்க. அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவும் நான் முதல்ல பண்ண தப்பை சுட்டி காட்டி காட்டி என்னை கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க போகிற என் குழந்தையுமே கஷ்டப்படுத்தி கேவலப்படுத்திடாதீங்கன்னு சொல்ல, சாரதா உடனே, எனக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, இருந்தாலும் என்னோட கவலை என்னன்னா நான் இப்போது இப்படி நினைக்கிறது நான் நினைக்கிறது மட்டும் கிடையாது, இந்த ஊர் உலகமும் உங்களை அப்படி தானே நினைக்கும். அவங்க என் பொண்ணையும் என்னோட பேரனையும் தப்பாக தானே யோசிக்கும், அதனால தான் நான் கவலைப்படுறேன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆனால் உங்களோட மனசுக்குள்ளே வேற எதையும் வச்சிருக்காம இருந்தால் சரின்னு சொல்ல விஜயும், இங்கே பாருங்க, இந்த உலகமே என் காவேரியை பற்றியும் என் குழந்தைய பற்றியும் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனால் நீங்களும் என்னோட குடும்பமும் அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல சாரதா, எனக்கு இப்போ அதில் தான் பயமாக இருக்குது. ஏன்னா உங்களோட பாட்டியும் சரி உங்களோட சித்தியும் சரி கண்டிப்பாக என் பொண்ணை நிம்மதியாக அங்கே வாழ விட மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதனால நீங்கள் முதல்ல அவங்கள சமாதானப்படுத்திட்டு வர முடியுமான்னு கேட்க குழப்பமடைஞ்ச விஜயும், என்ன சொல்றீங்க, என் பாட்டியும் சித்தியும் எங்களை வாழ விட மாட்டாங்களா? முதல்ல பசுபதி தான் பிரச்சனையா இருக்கான், அவனோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா எல்லாமே சரியாயிடும் தானே. என்ன உங்களுக்கு இன்னும் எதுவுமே தெரியாதா என்ன? அப்போ உங்களுக்கு தெரியாம தான் உங்க பாட்டி இங்க வந்து பேசிட்டு போனாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? என் பாட்டி இங்க வந்து பேசினாங்களா? என்ன பேசினாங்க? காவேரி, அதனால தான் நீ என்கிட்ட இவ்வளோ கோவமா நடந்துக்கிட்டியா? உண்மையை சொல்லு, பாட்டியும் சித்தியும் வந்து என்ன சொன்னாங்க? இல்லைங்க, அதெல்லாம் இப்போ தேவையில்லாத விஷயம். அம்மா, நீ எதுக்காகம்மா அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்க? விஜய் கிட்ட தானே நீ ஏதோ கேட்கணும்னு நினச்ச, அதை கேளு. விஜய் என்னை எப்படி பார்த்துப்பாருன்றத அவர் பேசுறத வச்சு நீ புரிஞ்சுக்கலாம். அதனால தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இத்தோடு நிறுத்திடுமா, நான் அவர் கூடயே போயிடுறேம்மா, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதம்மான்னு சொல்ல கங்காவும், ஆமாம்மா, இப்போ காவேரியை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்புல விஜய் தானே இருக்காங்க. விஜய் சரியா இருந்தாவே எல்லாமே சரியா இருக்குமா, நீ ஏன் மற்றவங்களை பத்தி யோசிக்கிற? விஜய் உடனே, மற்றவங்களை பத்தி நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. என் பாட்டியும் சித்தியும் இங்க வந்தாங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது, அவங்க ஆனா என்னெல்லாம் பேசுனாங்கன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், சொல்லுங்க. விஜய், நீங்க அதை பத்திலாம் அதிகமா யோசிக்க வேண்டாம், வாங்க முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பலாம். அம்மா, நானும் இப்பவே அவர் கூடயே கிளம்பி போயிட்டுமா? ஏய் நில்லுடி, நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தான் உன்ன அவர் கூட அனுப்பி வைப்பேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சும்மா நான் உண்மையை சொல்லக்கூடாதுன்றதுக்காக காலில் வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி பதறிக்கிட்டு நிற்காத, போய் ஓரமா நில்லு. ஏன்னா இது உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்லை, என் பேரனோட வாழ்க்கையும் தான் சொல்லிட்டு விஜய் கிட்ட, இங்கே பாருங்க தம்பி, உங்களுக்கு என்னதான் என் பொண்ணு கூட சேர்ந்து வாழணுன்ற விருப்பம் இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அதனால அவங்க நிறையவே பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன் என்னோட எண்ணம் கூட இப்போ மாறுறதுக்கு அவங்க தான் முக்கியமான காரணம். ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க கூடலாம் கண்டிப்பாக என் பொண்ணால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. அவங்க கொடுமைப்படுத்தியே என் பொண்ணை கொன்னுடுவாங்கன்னு பயமா இருக்குன்னு சொல்ல விஜய் உடனே, இங்கே பாருங்க அத்தை, அவங்க என்ன வந்து பேசுனாங்கன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க, ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல. என் பாட்டி என்னமோ நீ காவேரி கூட சேராத அவளை பிரிஞ்சிருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இங்கே வரைக்கும் அவங்க வந்து பேசுனாங்கன்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியல. என்ன அவங்க என் மேலே இருக்க பாசத்தால் வேணா அப்படி செஞ்சிருக்கலாம், மற்றபடி காவேரியெல்லாம் அவங்க கண்டிப்பாக வெறுக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்ல சாரதா உடனே, ஆமாம், காவேரியை வெறுக்க வாய்ப்பு கிடையாதுன்னா அவங்க இங்கே வந்து என்னையும் என் குடும்பத்தையும் காவேரியையும் அவ்வளோ அசிங்கப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. ஏன் நேற்று கூட வந்து டிவோர்ஸ் பேப்பரில் நீங்கள் சைன் கேட்டதா வந்து என் பொண்ணுக்கிட்ட சைன் கேட்க வந்தாங்க. ஆனால் இவ போட மாட்டேன்னு சொன்னதுனால என்னெல்லாம் பேசிட்டு போனாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் வந்து காவேரியை பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பற்றியும் அவ்வளோ மோசமாக பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி காவேரி கிட்ட பாட்டி தனியா பேசின விஷயத்தையும் குமரனும் போட்டு உடைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து அவங்களோட சித்தி பேசிட்டு போனதுக்கு அப்புறமா தான் காவேரி இந்த மாதிரி குழப்பத்துல என்ன பண்றதுனே தெரியாம உங்களையும் விட முடியாம அவங்களோட பேச்சையும் கேட்க முடியாம அவ்வளோ கஷ்டப்பட்டான்ற எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்ச விஜயும், ஒரு நிமிஷம் நீங்க சொன்னதை இன்னும் என்னால நம்ப கூட முடியல. ஏன்னா என் பாட்டி கண்டிப்பா அப்படிலாம் செய்யவே மாட்டாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு என்னோட சித்தி பேசி கேட்டுட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் காவேரியை பாத்துக்கிறேன். அவங்க அவளோட வயிற்றுல என்னோட குழந்தை வளருதுன்னு கேட்டா கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. அவங்க நான் பண்ணதுக்காக கண்டிப்பா அவங்க உங்ககிட்டயும் சரி, ஏன் என் காவேரிக்கிட்டையும் கூட மன்னிப்பு கேட்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்ல, சாரதாவும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைப்பா. அப்படி உண்மையாவே உனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னா முதல்ல வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறமா என் பொண்ணை கூட்டிட்டு போக சொல்லுங்க. நான் தாராளமா கௌரவமா என் பொண்ணை உன் வீட்டுக்கு உன் கையோட அனுப்பி வைக்கிறேன். ஆனா இப்போ வரைக்கும் அவங்க அவங்களோட தப்புக்கு ஃபீல் பண்ற மாதிரி எனக்கு துளி கூட தெரியவே இல்லைப்பா. ஒருவேளை எனக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் அனுப்பி வைக்கிறேன். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் வீட்டுக்கு போயிட்டு உன் பாட்டியையும் கூட்டிட்டு வா. அவங்களும் வந்து ஏன் காவேரி இல்லை என் வீட்டு மருமகளை என் கூட அனுப்பி வைங்க, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும். நான் இப்போவே இவளை உங்க கூடயே அனுப்பி வச்சிடுறேன். போ காவேரி, உனக்கு விஜய் மேலேயும் அந்த பாட்டி மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சுன்னா போய் உன்னோட துணிமணி எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்து வை. இன்னும் 5 நிமிஷத்துல வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க. என்ன தம்பி, நான் சொன்னது சரிதானே? ஆமாம் சரிதான், நீங்கள் சொன்னது சரிதான். ஏன்னா பாட்டி வந்து பேசினாதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும்னா கண்டிப்பாக நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன். ஏன்னா அவங்க கண்டிப்பாக எனக்காகவும் என்னோட குழந்தைக்காகவும் என் காவேரிக்காகவும் என் சந்தோஷத்துக்காகவும் எதை வேணாலும் செய்வாங்க. அதை நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு உடனடியாக அங்கேருந்து ரொம்பவே நம்பிக்கையோட கிளம்பி போகிறாங்க. ஆனால் இந்த பக்கமும் சாரதா கண்டிப்பாக இந்த பையன் நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல, பாவம் என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலான்னு சொல்ல, கங்காவும் அம்மா உனக்கு இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காகம்மா ஏன் இவங்களை அனுப்பி வச்ச? முதல்ல காவேரியை இவங்க கூடயே அனுப்பி வச்சிருக்கலாம்ல. அந்த பாட்டிக்கு காவேரியை பிடிக்கலன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாதுமா, காவேரி விஜய் கூட சந்தோஷமா இருப்பாமான்னு சொல்ல, ஆனா சாரதா இங்க பாருடி, புருஷன் மட்டும் ஒரு பொண்ணுக்கு சரியா அமையிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. குடும்பமும் சரியா இருக்கணும். என் பொண்ணை அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நான் அனுப்பி வைப்பேன். ஏன்னா இவ இப்போ ஒண்டிக்கட்டை கிடையாது, அவளோட வயிற்றுல குழந்தை இருக்குடி. அதை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களும் சரியாக இருக்கணும். அதனால இதுக்கு மேலேயும் என் முடிவில் யாரும் தலையிடாதாங்கன்னு சொல்லிட்டு போ, நம்பிக்கை இருக்குன்னா போய் உன் துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வைன்னு சொல்ல, காவேரியும் ரொம்பவே நம்பிக்கையோட அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா, இப்போ பாட்டி இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா என்னை கூப்பிட்றதுக்காக வருவாங்க பாருன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க கூட துணிமணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் மனசுக்குள்ளேயே காவேரியோட இந்த நம்பிக்கை உண்மையா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பாட்டியோட மனநிலைமையை கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத விஜயும் ரொம்பவே நம்பிக்கையோட பாட்டிக்கிட்ட போயிட்டு, பாட்டி சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க, தாத்தா நீங்களும் கிளம்புங்க, நம்ம போய் காவேரி கூட்டிட்டு வரலாம். உடனே பாட்டி, டே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அவ தான் வேண்டான்னு நீ முடிவெடுத்துட்டல்ல, அவளை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு கூட சொன்னல, அப்புறம் என்ன புதுசா எங்களை காவேரி கூப்பிட வர சொல்லி சொல்ற? இங்க பாருங்க பாட்டியே, நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்களே காவேரியை என் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. தாத்தா உடனே, என்னடா நிஜமாவே வா, அப்ப கூட்டிட்டு வர வேண்டியது என்னடா, ஏன் எங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? இல்ல அவங்க வேற ஏதேதோ சொல்லிட்டு இருக்காங்க, பாட்டிக்கு ஏதோ நான் காவேரி கூட சேர்ந்து வாழ்றதுல விருப்பம் இல்லைன்னு கூட சொல்றாங்க, அதனாலதான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பாட்டி ஏதோ என் மேல இருக்க பாசத்தால அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னனே தவிர மற்றபடி அவங்களுக்கு காவேரியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்ன. உடனே சாரதாத்தையும், சரி அப்படி பிடிக்கும்னா முதல்ல உங்க பாட்டி தாத்தாவோட வந்து அப்புறமா உங்களோட மனைவியை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் வாங்க வாங்க சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம காவேரியை இப்பவே கூட்டிட்டு வரலான்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு பாட்டியும் முடியாது, அவ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா தாத்தாவும், நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதான் எல்லா பிரச்சனையும் முடிய போதில்ல, வா முதல்ல காவேரியை கூட்டிட்டு வந்துடலாம். இல்லைங்க அவ இங்க வந்தா கண்டிப்பா என் பேரனால நிம்மதியா இருக்க முடியாது. பாட்டி இப்பயும் நீங்க ஏன் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவ இல்லைன்னா என்னால சந்தோஷமா சிரிக்க கூட முடியாதுன்றத நீங்க எப்பதான் புரிஞ்சுப்பீங்க? இங்க பாரு, இன்னும் ஒரு வாரமோ ஒரு மாசமோ அவ இல்லாம நீ கஷ்டப்படுவ, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால அவளா வேண்டாண்டா, நீ அமைதியா இரு. அவங்க வேற ஏதோ பிளான் போட்டு தான் இப்படியெல்லாம் கூப்பிடுறாங்க, என்னாலெல்லாம் அங்க வந்து அவளை கூப்பிட முடியாது, அவளே வரேன்னு சொன்னாலும் அவளை இந்த வீட்டுக்குள்ளேயும் விட முடியாதுன்னு சொல்ல. உடனே தாத்தாவும், இங்க பாரு உன்னோட கோவத்தெல்லாம் மூட்டை கட்டி வையே, நம்ம பேரனுக்காக நம்ம இதை தான் பண்ணி ஆகணும்னு சொல்ல. ஆனா அவங்களோட பாட்டி அதை ஒத்துக்கிற மாதிரியே தெரியல. அதனால விஜயும், சரி நான் உங்ககிட்ட ஒரு உண்மையும் சொல்ல போறேன், காவேரியோட வயிற்றுல என்னோட வாரிசு வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்த குடும்பத்தோட வாரிசு வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்பயாவது காவேரியை என் கூட சேர்த்து வைக்க உங்களுக்கு விருப்பம் இருக்குமா இல்லையா? முதல்ல வாங்க, முதல்ல அவளை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக சொல்றேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு தாத்தா ஒரு பக்கம் ஷாக்லையும் சந்தோஷத்துலையும் துள்ளி குதிக்க, ஆனா பாட்டியோட ரியாக்ஷனும் வேற மாதிரியா இருக்கு. இதை பார்த்த விஜயும், என்ன பாட்டி ஏன் உங்களுக்கு இதை கேட்டுட்டு சந்தோஷமாவே இல்லையா? நீங்க ஏன் இப்படி முகத்தை சொல்லிக்கிறீங்க? உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு? உங்களை பார்த்தாவே ஏதோ சரியில்லாத மாதிரி தெரியுது. சொல்லுங்க பாட்டி, என்ன விஷயம் சொல்லுங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு? அந்த குடும்பத்தை பத்தி நான் நினைச்சது எல்லாமே சரிதான். நீங்க தான் அந்த குடும்பத்தையும் அவளையும் தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. போயும் போயும் உங்ககிட்ட இருக்க பணத்துக்காக அவ எவ்வளோ ட்ராமா பண்றா, அதுவும் எந்த பொண்ணுமே பண்ணாத ஒரு கேவலமான விஷயத்த கூட பண்ணிட்டு இவ்வளோ பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. சி, நீயும் அவளுக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? முதல்ல வாய் மூடு. அவளுக்கு முதல்ல டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவளை அனுப்பி வை. ஒருவேளை குழந்தைய காரணம் காட்டி அவ ஏதாவது பண்ணானா அதுக்கு கூட நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்பவே கேவலமான பொண்ணுன்றத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு செம்ம கோபத்தோட விஜய், பாட்டி போது நிறுத்துங்க, இதுக்கு மேலே என் பொண்டாட்டியை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இப்போதான் புரியுது என் அத்தை உங்களை பற்றி பேசுனது எல்லாமே உண்மைதான்னு. தாத்தா இப்போ நீங்கள் வர போறீங்களா? அப்படி இல்லைனா நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகட்டுமா? ஏன்னா என் பொண்டாட்டி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இந்த மாதிரி பாட்டி பேசினதுக்கு அப்புறமாவும் அவங்க கூட காவேரியால் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் காவேரியையும் என் குழந்தையையும் அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்துவாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுனதுக்காக என்கிட்ட மட்டும் இல்லை என் காவேரிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நான் கண்டிப்பாக உங்களை மன்னிக்கவே மாட்டேன். உங்கள் முகத்தில் கூட முழிக்க மாட்டேன். நீங்கள் பண்ண தப்பை என்னைக்கு தான் புரிஞ்சுக்கிறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. தாத்தாவும் விஜயோட கோபத்தை பார்த்துட்டு, விஜய் கொஞ்சம் பொறுமையாயிரு, நம்ம பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயும் எதையுமே காதுல வாங்குற மாதிரியே தெரியல. அவங்க செம்ம கோபத்தோட பாட்டியை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முறைப்பிலேயே பாட்டி கொஞ்சம் பயப்படுற மாதிரி தான் தெரியுது. அதே சமயத்திலும் நம்ம ஒருவேளை தப்பா பேசிட்டோமோ, அவங்களோட உண்மையான காதலை புரிஞ்சுக்காம நம்ம அவ சொன்னதை கேட்டுட்டு, அதாவது இவனோட சித்தி சொன்னதை கேட்டுட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்னு சொல்லிட்டு லைட்டா இப்பதான் நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்ற உணர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், பாட்டி எப்படியாவது விஜய் காவேரியோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு காவேரியையும் அவங்களோட வயிற்றுல வளர்ற குழந்தையையும் கூடிய சீக்கிரம் ஏத்துக்கிட்டு அவங்கள சாரதா கிட்ட போயிட்டு நடந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்களா? அப்படி வந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அப்படி இல்லையா? பாட்டி அப்படி பண்ணலைன்னா விஜயோட கோபத்துக்கு பாட்டி ஆளாவாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டியை கண்டிப்பா விஜய் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ அடுத்து என்ன நடந்தா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.